நான் கூறியதை திரித்து பரப்புகிறார்கள். பெண்கள் சர்ச்சை கருத்துக்கு மம்தா பானர்ஜி விளக்கம். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். மேற்கு வங்கத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் பலாத்கார சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, மாணவி நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு எப்படி வெளியில் வந்தார்? பெண்கள் நள்ளிரவு வெளியில் வருவதற்கு அனுமதிக்க கூடாது என கூறியிருந்தார். அவரின் கருத்து சர்ச்சையானது. எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்த நிலையில் மம்தா தன்னுடைய கருத்துக்கு விளக்கம் அளித்துள்ளார். நாடு முழுவதும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட அனைத்து மாநிலங்களிலும் சிறுமிகள் முதல் மூதாட்டிகள் வரை யாருக்குமே பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருகிறது. மேற்கு வங்க மாநிலத்திலும் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி வருவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். ஏற்கனவே கொல்கத்தா ஆர்ஜி கார் மருத்துவமனையில் கடந்த வருடம் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே மேற்கு வங்க மாநிலத்தில் அடுத்த அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. மேற்கு வங்கம் துர்காபூரில் எம்பிபிஎஸ் படித்து வரும் தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு ஐந்து பேர் கொண்ட கொடூர கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தனர். இந்த சம்பவத்தை பற்றிய தகவல்கள் வெளியாகி பதைபதைப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இரண்டு பேரை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். மேற்கு வங்கத்தில் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி வருவதையே இந்த சம்பவம் காட்டுவதாக பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்து கருத்து தெரிவித்திருந்த மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, இந்த சம்பவம் நள்ளிரவு காட்டுப்பகுதியில் நடந்துள்ளது. அங்கு என்ன நடந்தது என்று விசாரித்து வருகிறோம். மிகவும் அதிர்ச்சியாக உள்ளது. மாணவிகள் பாதுகாப்பிற்கு கல்லூரி நிர்வாகமும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பெண்கள் இரவு வெளியே செல்ல அனுமதிக்க கூடாது. இதுபோன்ற சம்பவங்கள் மற்ற மாநிலங்களிலும் நடக்கின்றன என்று கூறியிருந்தார். பெண்கள் இரவு நேரத்தில் வெளியே செல்லக்கூடாது என்று மம்தா கூறிய கருத்து சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இதுகுறித்து பாஜக முன்னாள் எம்பி லாக்கெட் சாட்டர்ஜி, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி ஆட்சி நடத்துகிறார்களா அல்லது தாலிபான் தீவிரவாதிகள் ஆட்சி நடத்துகிறார்களா என்று தெரியவில்லை. ஆபரேஷன் சிந்தூரில் ராணுவ வீராங்கனைகள் இரவு நேரத்தில் தான் போர் புரிந்தனர். முதல்வரே பெண்களை வெளியில் வரவேண்டாம் என்று சொல்லும் பாதுகாப்பற்ற நிலைதான் மேற்கு வங்கத்தில் நிலவுகிறது என்றார். இது சர்ச்சையான நிலையில் மம்தா பானர்ஜி விளக்கமளித்துள்ளார். இது தொடர்பாக மம்தா பானர்ஜி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த விவகாரத்தில் ஊடகங்கள் அரசியல் செய்ய வேண்டாம். நான் கூறியதை திட்டமிட்டு திரித்து பரப்பி வருகிறார்கள். எதிர்க்கட்சிகளும் மலிவான அரசியல் செய்து வருகிறார்கள். குற்றவாளிகள் யாரும் தப்பிக்க முடியாது. கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.